Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம விலங்குகளோட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் ரெண்டு மூணு நாய்கள் ஒன்றா சேர்ந்து பரபரப்பாக ராத்திரி நேரத்தில் கத்தி இருக்கு. ஏதோ ஒரு வித்தியாசமான உயிரினத்தை பார்த்துருக்கும் போல. அது வேற யாரும் இல்லை, இந்த முதல்ல தான். இது வரைக்கும் இப்படி ஒரு உயிரினத்தை பார்க்காததுனால எல்லாம் உஷாராயிடுச்சு. இங்கே கங்காருவை விரட்டலாம் அப்படின்னு தன்னோட நாயை கூட்டிட்டு போனாரு. கடைசியில் இந்த கங்காரு பயங்கரமான ஆளா இருக்கும் போல, பத்து பேர் வந்தாலும் சமாளிப்பேன்னு ரெடியா நிக்குது. இங்க கூண்டில் இருக்கிற சீட்டாவை பக்கத்துல போய் பார்க்கலாம் அப்படின்னு நெருங்கி வந்துட்டு இருக்கிற ஒரு பூனையை தான் பாக்குறோம். சீட்டாவுக்கு எதிர்பாராத நேரத்துல இப்படி ஒரு விருந்து கிடைக்கும்னு அது நினைச்சு கூட பார்க்கல. ஆனா அதுக்குள்ள உஷாரான பூனை அந்த பக்கமா வந்து இந்த பக்கமா ஓடியே போயிடுச்சு. வசமா வந்து மாட்டிக்கிச்சுன்னு பார்த்தா இப்படி தப்பி போகும்னு இது நினைச்சு கூட பார்க்கல தான். இங்க காட்டெருமை குட்டியை பிடிக்கலாம் அப்படின்னு கூட்டத்துக்குள்ள நுழைஞ்சிருக்கு இந்த சிங்கம். ஆனா கடைசியில எல்லா காட்டெருமைகளும் ஒன்னா சேர்ந்து சிங்கத்தை ரவுண்டு கட்டியிருக்கு. இப்போ இதுல இருந்து எப்படி வெளியே போறதுங்கிறது தான் பெரிய யோசனையே. சிங்கம் எவ்வளவுதான் கத்தி கத்தி பார்த்தாலும் இந்த காட்டெருமைகளை அதை விட்டு நகர்ற மாதிரி தெரியல. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல சிறுத்தை ஒண்ணு தண்ணி குடிக்கிறதுக்காக வந்திருக்கு. அந்த நேரம் பார்த்து ஒரு கழுதை புலி ஏற்கனவே இந்த குளத்துல தண்ணி குடிச்சிட்டு இருந்தது. சிறுத்தையை பார்த்ததும் எங்க ஓடுறதுன்னு தெரியாம தண்ணிக்குள்ளே போய் உட்கார்ந்துருக்குதான். சிறுத்தை கரெக்டா அது முன்னாடியே வந்து தண்ணி குடிச்சிட்டு அதை பார்த்து உருமிட்டு இருக்கு. கழுதை புலி நம்ம இருக்கிற விஷயமே தெரியக்கூடாது அப்படின்னு சத்தமே இல்லாம ஒரு அசைவும் இல்லாம உட்கார்ந்துருக்குதான். ஹைனா எப்பவும் கூட்டமா தான் வரும். ஆனா இந்த கழுதை புலி மட்டும் தனியா வந்து மாட்டிக்கிச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல சிலந்தி பூச்சியோட வேட்டையை தான் பாக்குறோம். கீழே ஒரு பாம்பு போறதை பார்த்ததும் வேக வேகமா வந்த சிலந்தி பூச்சி கரெக்டா அந்த பாம்பை அந்த வலையில சிக்க வச்சிருக்கு. இப்படிதான் மற்ற பூச்சிகளையும் அந்த வலையில கரெக்டா ஒட்ட வச்சிருமா. அதுக்கப்புறம் அதுவே எடுத்து சாப்பிட்டுக்கும். ஒரு சின்ன சிலந்தியோட வலையில பாம்பு சிக்கிற சம்பவத்தை இப்பதான் பாக்குறோம். அடுத்ததான் இங்க இந்த வீடியோல கடல்ல இருக்கிற சீல் மெதுவா வெளியே வந்து இங்க பெட்டி நிறைய பிடிச்சு வச்சிருக்கிற மீன்களை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கு. இதை காவல் காத்துட்டு இருந்த அந்த டாக் வேகமா ஓடி வந்து அதை விரட்டுறதுக்காக பாக்குது. இந்த சீலுக்கு கடல்ல எவ்வளவோ மீன்கள் இருக்கும். ஆனாலும் இங்க பக்கெட்ல பிடிச்சு வச்ச மீன் தான் வேணும் அப்படின்னு மெனக்கிட்டு இதை சாப்பிடுறதுக்காக வந்திருக்கு பாருங்களேன். கடைசியில எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு மறுபடியும் கடலுக்கே போயிருக்கு. அடுத்ததா இங்க மூணு புலிகள் இருக்கிற இந்த இடத்துல தெரியாதனமா உள்ள நுழைஞ்சு போன ஒரு பெரிய பறவையை தான் பாக்குறோம். இதை எப்படியாவது விருந்தாக்கிடலாமான்னு மூணு புலிகளும் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கு. ஆனா இந்த பறவை தன்னோட நீளமான சிறகுகளால நல்லா சிறகு விரிச்சிட்டு பறந்து போயிருக்கு. இப்படி பறந்து ஓடி துரத்துறத பார்த்ததும் இந்த புலிகளே கொஞ்சம் குழப்பமாகி பின்வாங்கி வந்துடுச்சான். இவ்வளோ பலம் கொண்ட புலியை ஒரு பறவை துரத்துற விஷயம் பார்க்கறதுக்கே நம்ப முடியல. ஆனா இது எல்லாமே குட்டி புலிகள். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ரெண்டு புலிகள் சந்திச்சுக்கிட்டாலே எப்பவும் இப்படித்தான் தாறுமாறா நடக்கும். ரெண்டு புலிகளும் ரெண்டு கால்கள்ல எந்திரிச்சு நின்று அவ்வளோ ஒரு சண்டை. புலி எப்பவும் துணைக்கு ஆள் சேர்த்துக்காது, தனியாவே தான் சுத்தும். அதுலயும் எப்பவாவது இப்படி ரெண்டு புலிகள் சந்திச்சா இப்படி சண்டையில தான் ஆரம்பிக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற டாக் ரொம்ப நேரமா எங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டே நின்று இருக்கு. அங்க மரத்துக்கு பின்னாடி என்னவோ கருப்பா ஒரு உருவம் வந்துதான். வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அது ஒரு பெரிய கரடி. இந்த கரடி இந்த பக்கம் மட்டும் வந்துடக்கூடாது அப்படின்னு ரொம்ப அலர்ட்டா இருக்குது அந்த டாக். நம்ம வீட்டு கேட்டு பக்கம் மட்டும் விட்டுறக்கூடாது அப்படின்னு ரொம்ப தெளிவா இருந்திருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல எப்படி இந்த பாறாங்கல் அசையுது அப்படின்னு பாக்குறதுக்காக ரொம்ப ஆச்சரியத்தோட பக்கத்துல வர ஒரு சீட்டாவை தான் பாக்குறோம்.
இது ஒரு ஆமை, இது நில ஆமை அப்படின்னு சொல்றோம். கிட்டத்தட்ட எழுபது வருஷம் வரைக்கும் கூட இது உயிர் வாழ்மா. ஓட்டுக்குள்ள அடங்கி அமைதியா இருக்கிறதுனால இதோட ஆயுள் கொஞ்சம் அதிகம் தான். இந்த குட்டி சீட்டாக்கள் எல்லாம் ரொம்ப ஆர்வமா இதை பக்கத்துல வந்து பாக்குது. இந்த ஓடு ரொம்ப ஸ்ட்ராங்கானது. சீட்டாவை பார்த்ததும் இது ஓட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சு உட்கார்ந்துருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல வம்புக்கு வந்த ரெண்டு குரங்குகளுக்கு சரியா பாடம் கத்து கொடுத்த ஒரு பூனையை தான் பாக்குறோம். குரங்குகளோட சேட்டையை சமாளிக்கிறது ரொம்ப சிரமம். இங்க ரெண்டு குரங்குகள் இருக்குது, அதுவும் மொட்டை மாடிக்கு வந்திருக்கு. திடீர்னு இது வரைக்கும் பாத்துறாத ஒரு வித்தியாசமான உருவத்தை பார்த்ததுக்கு அப்புறம் கூட இந்த பூனை கொஞ்சம் கூட பயப்படல. ஆனா உருவத்துல பெருசுதான் அப்படின்னு தன்னோட உடம்ப சிலிர்த்து வச்சு ரொம்ப பெருசா காட்டி பயமுறுத்தி இருக்கு. கடைசியில குரங்குகள் இந்த வம்புக்கு நாங்க வரல அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேன் பார்க்க ஆரம்பிச்சிருக்குதான். இப்ப குரங்கு வம்புக்கு வரலன்னு சொல்லி அதோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த இடத்துல நிறைய குரங்குகள் இருக்கிற விஷயம் தெரியாம இங்க வந்து மாட்டிக்கிட்ட ஒரு டாக் தான் பாக்குறோம். வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இத்தனை குரங்குகள் இருக்கிற விஷயம். அவ்வளவுதான், ஒரே ஓட்டமா ஓடிடுச்சு. நம்ம ஏரியாவை தாண்டி வந்துட்டா இதெல்லாம் சமாளிச்சுதான் ஆகணும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பார்க்கும்போது ரெண்டு கங்காருவும் சந்தோஷமா டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. இந்த டான்ஸ் நேரம் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமா ஆக்ரோஷமா மாறிடுச்சு. இந்த கங்காருகள் மோதல தொடங்கிடுச்சுன்னா எப்போ நிக்கும்னே தெரியாது. பெரிய காயங்கள் ஏற்படுற அளவுக்கு கூட சண்டை போட்டுக்குமா. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ஒட்டகத்துக்கிட்டே வம்புக்கு வந்திருக்கிற ஒரு ஆடை தான் பாக்குறோம். ஆடு ஒட்டகத்தோட உருவத்தை பார்த்தெல்லாம் பயப்படல, அதுக்கு பதிலா தன்னோட மோதல் திறமையை காட்டலாமா அப்படின்னு இவ்வளோ பக்கத்துல வந்து வம்பிழுக்குது.